ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கார குழிப்பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? டேஸ்ட்டாக சுவையாக இனிமையாக பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மெஷர்மெண்ட் கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப் உளுந்து, உங்களுக்கு தேவையான மெஷர்மெண்ட் கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. 2 கப்பு அரிசி போட்டுக்கோங்க. 2 கப்பு அரிசி போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி ஒரு 2 அலசு 3 அலசு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போ தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா தான் பணியாரம் வந்து நல்லா புசு புசுன்னு உப்பியாக வரும். அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒரு 3 to 4 hours வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், மெதுவாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பணியாரம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து மிக்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, அரிசி நல்லா ஊறின அரிசியை மிக்சி சாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு போதும், போதுமானது தான். நம்ம இப்போ எடுத்த அளவுக்கு ஒரு பிடி கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை போதுமான அளவு முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு சீரகம். இப்போயே உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா மையாக நல்லா எப்படி சொல்கிறது, தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அதில் சேர்க்க வேண்டிய தேவையான பொருள் என்னென்னா, நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஏன்னா ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. புதினா, சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் பொடிசு பொடிசாக நறுக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது அப்படியே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது மாதிரி போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் வந்து கடாய் வைங்க. இட்லி கடாய் வைங்க. வச்சு சின்ன சின்னதாக, ரொம்ப நிறைய ஊற்றக்கூடாது, சின்ன சின்னதாக ஊற்றணும். அப்போ தான் அது வெந்து வர கரெக்டாக இருக்கும். நிறைய ஊற்றிட்டுனா உள்ளே வேகாது. அதனால் சின்ன சின்னதாக ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா போதுமான அளவு உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வரத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக ஊற்றிக்கோங்க. சின்னதாக ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்னதாக ஊற்றி நல்லா சிம்மில் வச்சதோட அப்புறம் கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு நீங்கள் நல்லா அப்படியே பெரட்டி போடுங்க. பெரட்டி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வரும். எடுத்து வச்சு சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ஆரோக்கியமானது. சின்ன குழந்தைகள் வந்து கீரையை வதக்கி சாப்பிட்டா சாப்பிட மாட்டாங்க. நம்ம பொரித்து கொடுத்தாலோ வதக்கி கொடுத்தாலோ பருப்பில் போட்டு கொடுத்தாலோ குழந்தைய வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க. உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய பேபிக்கு நான் இப்படி தான் கொடுப்பேன். கீரை வந்து உடம்புல சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதனால் டெய்லி இந்த மாதிரி இதனால் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா மொறு மொறு ஸ்கிரிப்பியாக செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடட்டும். எப்படி ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கார குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா சிஸ்டர்? பாய். ஃபாலோ பண்ணுங்கள் சிஸ்டர்.